வணக்கம், Theevu meenavan. மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்ரோஷமான கடலை பார்த்திய, இப்போ அழகான கடலை, ரசிக்கக்கூடிய கடலை உங்களுக்கு காட்டுறேன். அதுபோக ராமேஸ்வரம் வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னா, இன்னையிலிருந்து ரயில்கள் எல்லாமே ராமேஸ்வரத்துக்கு விட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த காட்சியை இப்போ உங்களுக்கு நான் வீடியோவில் காட்ட போறேன். வாங்க வீடியோக்குள்ள போவோம். மக்களே, ஒரு வழியா டிட்வா புயல் வந்து நம்ம ராமேஸ்வரம் பகுதியை ஃபுல்லா அப்படியே சூழ்ந்து போய் வச்சிருந்துச்சு. 2-3 நாளா சூரியனே பார்க்கல. இன்னைக்கு தான் வந்து புயல் கரையை கடந்திருக்கு. இன்னைக்கு தேதி வந்து 30/11/2025. நமக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா 5 நாளைக்கு அப்புறம் பின்னாடி சூரியன் உதயமாகக்கூடிய அந்த அற்புதமான காட்சியை தான் பார்க்குறிய. அப்படியே இதையும் பார்த்துட்டு நம்ம பாம்பன் பாலம் மழையிலையும் வெள்ளத்திலையும் பனியிலையும் இருந்தது, இப்ப என்ன பொசிஷன்ல இருக்கு அப்படிங்கிறதையும் வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இன்னையிலிருந்து ராமேஸ்வரத்துக்கு ரயில்கள் எல்லாமே இயக்கப்படும் அப்படின்னு சொன்னதுனால இப்போ நம்ம கரெக்டாக சென்ட்ரல் பிரிட்ஜில் நிற்கிறோம். ஃபர்ஸ்ட் ரயில் வரப்போகுது. ஆகா, அப்படியே வானவில் தோன்றுது பாருங்க. ரயில் வரப்போகுது. வரக்கூடிய காட்சியும் பாருங்க. கரெக்டாக அந்த பாம்பன் பாலத்திலேயே போடுது பாருங்க அந்த வானவில். இப்படி ஒரு காட்சியை நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் உண்மையிலேயே அந்த டைமிங் தாங்க. நம்ம பாம்பன் பாலத்தில் நிற்கிறோம், கரெக்டாக அந்த பாம்பன் பாலம் வரணும் போடுது பாருங்க. மக்களே, இன்பமோ துன்பமோ இதுவும் கடந்து போகும் அப்படின்ன மாதிரி எதுவும் நிரந்தரமும் கிடையாது. நம்ம பாம்பன் பாலத்தில் புயலுக்கு அப்புறம் வந்து அமைதி கொடுத்து முதல் முதலாக ரயில் வரப்போகுது, இந்த காட்சியை நம்ம படம் பிடிப்போம் அப்படின்னு சொல்லி பாலத்தில் நின்று எடுத்துக்க இருக்கும்போது திடீர்னு பார்க்குறேன், நடு பாலத்தில் அப்படியே அந்த வானவில் போட்டுக்கிட்டு இருந்த காட்சியை பார்த்தோன்னே எனக்கு சரியான ஆச்சரியம். என்னப்பா நம்ம நின்று திடீர்னு நமக்கு அமைஞ்சு பாருங்க. ஆகா, ஏன்னா இது நிரந்தரம் கிடையாது. 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ தான் இந்த மாதிரி வந்து அந்த வானவில் வந்து கடல் மேலே தோன்றும். அதுக்கப்புறம் அப்படியே அது வந்து அப்படியே மறைஞ்சு போகும். அந்த மாதிரி டைமிங்கில் நம்மளை வந்து கடவுள் அந்த இடத்துல ஒன்று நிப்பாட்டினார் பாருங்க. அதுதான் பெரிய ஒரு ஹைலைட்டு. நான் மட்டும் பார்த்து என்ஜாய் பண்ணால் காணாது, நம்மளுடைய சப்ஸ்கிரைப் வியூவர்ஸும் பார்க்கணும் அப்படிங்கிறக்காக எடுத்து உங்களுக்கு பதிவு பண்ணியிருக்கேன். வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுபோக இந்த டிச்சுவா புயலுக்கு அப்புறம் வந்து ராமேஸ்வரம் வரலாமா, தனுஷ்கோடி போகலாமா அப்படின்னு சொல்லி நிறைய மக்கள் வந்து கமெண்டில் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பான முறையில் அடுத்தடுத்து நான் வீடியோ போடுறேன். அங்குள்ள கள நிலவரம் என்ன அப்படிங்கிறத நேர்லேயே போய் பார்த்துட்டு இங்கே உள்ள சூழ்நிலைகள் என்ன, எப்படி இருக்குது, சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி இருக்கா அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பான முறையில் நம்ம Theevu meenavan சேனலில் போடுவோம். பார்த்து தகவலை தெரிஞ்சு வச்சுக்கிறோங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் ராமேஸ்வரம் வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு இந்த வீடியோவை அப்படியே ஒரு ஷேரை கொடுத்து விடுங்க. மக்களே, புயலுக்கு பின் முதல் ரயில் அந்த பாருங்க வருது. வரக்கூடிய காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. நம்ம ஊர் கிளைமேட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? அப்படியே பஞ்சு மேகத்தை அப்படியே கிழிச்சுக்கிட்டு வருது பாருங்க பாம்பன் பாலத்தில்.
இன்னையிலிருந்து ராமேஸ்வரத்துக்கு ரயில்கள் எல்லாமே இயக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொன்னது நிமித்தம் இப்போ பாம்பன் பாலத்தில் அந்த ரயில் வரக்கூடிய அந்த காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க.
என்னப்பா உங்கால ஏலம் விடாம நிக்கணும், நீங்க இங்கே நிக்கிற.
யாரு?
போடு வர்றானே.
இந்த ரயிலில் எத்தனை பெட்டி இருக்குன்னு சொல்லி யாராட்டும் கரெக்டாக சொன்னீங்கன்னா உங்களை வந்து உங்களுடைய கமாண்டை ஃபஸ்ட்டாக பின்னி வைக்கிறேன். அங்கே பாருங்க, அந்த தளப்பில் போயிட்டு வருங்க. இன்னும் இங்கே இன்னும் ரயில் போகிற இதாகல வருங்க. தெரியுதா? ஆக்ரோஷமாக சீறி எழுந்திருக்கிற கடல் இப்போ எவ்வளோ ஒரு அமைதியாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். இந்த பாம்பன் பாலத்தை இதுக்கு முந்தின வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி.
அப்படி எனக்கு ஒரு இது எடுத்தாங்க. உங்களுக்கு ஒரு இன்டர்வியூ, எனக்கு ஒரு இன்டர்வியூ.
சூப்பராக இருக்கா? ஆ.
ரயில்கள் எல்லாமே போக துவங்கிட்டு, அதனால் வெளியூரில் உள்ள பயணிகள் சர்வசாதாரணமாக இன்னும் வந்து நீங்கள் ராமேஸ்வரம் உங்களுடைய பிரயாணத்தை மேற்கொள்ளலாம். ஆக்ரோஷமாக இருந்த கடல் இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு எவ்வளோ அமைதியாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். பார்த்தீங்களா, புயலில் கரை ஒதுங்கிய படகு எவ்வளோ அமைதியாக காட்சி அளிக்குன்னு பாருங்கள். இப்போ நீங்கள் தூரத்தில் பார்க்குறீங்க பாருங்க, இந்த படகுகள் பூரா ஒரு வளைவுக்குள்ளேருந்து ஓடி வருது பாருங்க. இது வந்து ஒரு அதாவது இந்த பகுதி தான் எந்த புயல் வந்தாலும் சரி இந்த இடத்துல வந்து கடல் நீர் உள்ளே வராத அளவுக்கு படகுகளை கொண்டு போய் இந்த இடத்துல பாதுகாப்பாக நிறுத்தி வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல இருந்து படகுகளை வந்து எப்பவும் தொழில் பார்க்குறதுக்காக உள்ள இடத்துக்கு அந்த படகுகளை பூரா கொண்டுக்கிட்டு வருவாங்க. இந்த தெரியுது பாருங்க, இதுதான் அங்கே கிடக்கிற படகுகள். அதை அப்படியே எடுத்துகிட்டு இப்போ மீனவர்கள் அவங்கவுங்க தங்களுடைய படகு கட்டும் தளத்துக்கு கொண்டு வரக்கூடிய அந்த காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. மீனவர்கள் அவங்கவுங்களுடைய படகுகளை வந்து அதாவது புயல் கரையை கடந்ததுக்கு அப்புறம், அதாவது எங்கள் ஊரை விட்டு கடந்திருக்கு, எங்கள் ஊரை விட்டு கடந்ததுக்கு அப்புறம் இயல்பு நிலையானதுனால அவங்கவுங்களுடைய படகுகளை வந்து பழைய நிலைமைக்கு அவங்க கொண்டு வரக்கூடிய அந்த காட்சி தான் இது.